வணக்கம், நான் சுசீந்தர் விருதாச்சலம். இன்னைக்கு நவம்பர் 24. கடலூர் மாவட்டம் முழுவதுமே இன்னைக்கு பலத்த மழை நேத்திலேருந்து. எங்கள் பகுதியில் கொஞ்சம் கம்மி தான். சேத்தியாத்தோப்பு, சிதம்பரம் பகுதியெல்லாம் கடுமையான மழை. கிட்டத்தட்ட சேத்தியாத்தோப்புலாம் 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சிருக்குது. இது நம்ம கருப்பு கவுனி. பின்னாடிலாம் நெல் முக்காதான். நம்ம வந்து பயப்பட தேவையில்லைங்க. அக்டோபர் 15ஆம் தேதி நடவு பண்ணது பாருங்க. இன்னும் 10 சென்டிமீட்ரு மழை பெஞ்சா கூட தாங்கும் போல். அதாவது ஃபுல் வரப்பு வழி தண்ணி. இதெல்லாம் வந்து நல்ல மேடான வரப்பு தான். 3/4 அடி வரப்பு உயரம். அதுவே நம்பி போச்சு. இது வருட வருடம் நடக்கிறதா. இன்னும் நாளைக்கு தான் தெரியும். நாளைக்கு கொஞ்சம் மழை கடுமையாக இருக்கும் போல். நாளைக்கு பார்த்தா தெரியுங்க. நம்ம வரிசைக்கு வரிசை கொஞ்சம் கேப் அதிகமாக விட்டுருக்கேன். ஏன்னா விதை நெல்லுக்கு வந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நெல் நல்ல தரமாக எடுக்கணும்னு கிட்டத்தட்ட 1.5 அடி, ஒரு ஒரு வரிசைக்கும் 1.5 அடி நான் இடைவெளி விட்டுருக்கேன். பவழ செம்மணி இது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது மழையில். இன்னும் ஒரு 2 நாள் வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்குங்க. காலைலலாம் கொஞ்சம் மழை அதிகமாக பெஞ்சு ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்க. இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்கு. அதனால தான் இப்போ வயலுக்கு வந்திருக்கோம். தண்ணி வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. கிட்டத்தட்ட எங்கள் வயலுக்கு மேலே ஒரு 70 ஏக்கர் இருக்குது ரோடு வரைக்கும். அந்த 70 ஏக்கர் தண்ணியுமே நம்ம வயல் பக்கம் வந்து தான் வடியும். வேறு வழி கிடையாது. வாய்க்கால் போகும். அதையும் மீறி ரொம்ப கடுமையான மழைன்றப்ப யாரும்.